அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரைய மலை போல் நம்பி வரான். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்து எடுத்து பழிக்காதப்பா. என்ன அடியா, அங்கார கருப்பனை நம்புறியா?
சாமி. ஆமாங்க சாமி.
அலையா அலைஞ்ச அலை கடை கூல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
கொஞ்சம் ஏனா தானா நினைச்சியா? அடியா, நான் உஷாரா புடிச்சு வந்துட்டேன் அப்படின்ட்டா என்ன இந்த மாசத்துல உனக்கு முடிச்சு கொடுத்துறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சாமி. சரிங்க. சரிங்க சாமி.
நான் இருக்கிற தகரிமா நில்லு, சொன்னபடி நடந்துக்கோ.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
எப்படி?
சரிங்க சாமி.
அதே மாதிரி ஒன்றும் கவலைப்பட வேண்டாமாயா. போ, உன்னை எண்ணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஒன்பதாவது நாள் முடிவு தெரியும். என்ன இரு பதிமூணாவது நாள் முடிஞ்சு போயிருந்தோம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பத்திரம் வச்சுக்கோ. போ வரம்போ. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுங்க.
ஆ தாயே, என்ன குழப்பத்தில் நிக்கிறியா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, ஆமாம்.
உண்டாலியா? அடியா ஓட்டி மகனா. தாயி, நான் இருக்கிற தகுதிமான் இல்ல. இந்த பாலத்து கருப்ப ஓட்டி மகா மூணு கோரிக்கைய முத்தா போட்டு நின்று இருக்குதாயா. இந்த மூணு கோரிக்கையுமே முத்தா முடிச்சு கொடுக்குறேன். ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். கூடி சீக்கிரம் நல்ல செய்தி வருதாயா. என்னை வந்து அப்பப்ப கையேந்திட்டு போ. எண்ணி மூணு அமாவாசைக்குள்ளார முடிச்சு கொடுக்குறோம் போ.
சரிங்க, சரிங்க.
இந்தா, பயப்படாத.
தாயே அங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் தொந்தரவு, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத, இன்னைக்கு நோவு நொடியோட இன்னைக்கு என்னை அலக்கழிச்சிட்டு வருது. இதுக்கு என்ன விடைன்னு தெரியாத முடிச்சுட்டு வந்து நிக்கிறியா? உண்டா இல்லையா? ஒட்டி மகள, ஒன்னும் கவலைப்பட வேண்டாமாயா. இது நோவும் இல்லை நொடியும் இல்லை. இன்னைக்கு கண்ணோமல் அடிக்கிறாங்க ஆயா, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். இல்லம் போறதுக்குள்ள மாற்றம் கொடுக்குற, வேடிக்குள்ள நல்லது பண்ணி கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு, தகரிமா போ. இந்த அப்படி இந்த ஒன்னு தேய்ச்சி தண்ணி மாத்திரம் ஒரு நாலாறு சாப்பிட்டு வச்சு வீசிரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு கொடுத்து ஒன்னு இல்லத்துல வச்சு போ, முடிச்சு கொடுத்துரும் போ. அங்கார கருப்பங்கோட்டையில வந்து நில பிரச்சனை ஒண்ணு, நில பிரச்சனையில முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த காரியத்தையுமே மனை ஒண்ணு கட்டணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. இட பிரச்சனைக்கு உண்டான முயற்சி பண்ணாயா, வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி அரை மணியும் கட்டி போடலாம், நீ வாட்டுக்கு ஆரம்பிச்சு முடிச்சு கொடுத்துட்றேன். போ வரம்போ.
வாங்க பேசுங்க, சத்தமா
அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறா. சில காரியமெல்லாம் தடப்பட்டுட்டு நிக்குது. தடப்பட்ட காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுத்து அந்த பூமிக்கு ஒரு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. உண்டா இல்லையா? இதை முடிச்சு கொடுத்துட்டா தலை தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து என்னை கேட்டுட்டு நிக்கிற. கவலைப்பட வேண்டாம், நான் சொன்ன கெடுவுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேனாயா. அமாவாசை கெடுவுக்குள்ள முடிச்சு கொடுத்துட்றேன், கலங்க வேண்டாம், போ மாற்றம் தரேன், முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன். போதுமா?
இப்படி வந்துருங்க, இப்படி வா.
பேசுங்க, ரெண்டு பேரும்
தாயி அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கி போகுதாயா. ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறதாயி. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நின்று வார்க்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? போதாயி வரப்போ.
வாங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு அங்கலாப்புக்கு விடக்கூடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. இன்னைக்கு தனிமனா தோப்பு ஆகுமா ஆகாதான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. தனிமனத்தை தோப்பு ஆக்கி போடலாம் தகுதிமா நில்லு. அதே மாதிரி எதிரி கொஞ்சம் சூடு போட்டு நிறுத்துதாயா, புரிஞ்சுதா? அதுக்கு இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நின்னு அந்த எதிரி சம்ஹாரம் பண்ணி உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துருந்தாயா. ஒண்ணு கலங்க வேண்டாம், தொழிலுக்கும் சரி செல்வாக்கும் சரி கூட வந்து நின்னு மத்ததுக்கும் கூட வந்து நிக்கிறனாயா. உனக்கு கவலைப்பட வேண்டாம். போதாயி இன்னையிலிருந்து இந்த இந்த அமாவாசைக்குள்ளதை பார், தொழிலுக்கு வச்சுக்கோ.
பேசுங்க சாமி, சத்தமா பேசுங்க. தள்ளி நில்லுங்க. லேடிஸ் தள்ளி நின்று வாங்குங்க.
போ வர தவுந்தேடு. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை சொன்ன இடத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதி மனதில் மீட்டு தரனாயா.
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு மருந்து மாயம் ஜெயிக்குதுன்னு சொல்லி சொன்னனே, புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த ஆங்கார கருப்பை கூட வந்து நின்னு கைப்பற்றி கொடுக்க வேண்டியது எம் பொறுப்பு. மத்த அத்தனை காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து மாற்றத்தை கொடுப்பேன், நீ தான் முடிச்சுக்கோ.
சரி.
தள்ளி நின்று வாங்க சார்.
போகிறேன்.
வாங்க,
பேச.
இந்த பக்கம் வந்து வைங்க.
தாயே போட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு காரியம் ஒண்ணு கையிட்டு போய் நிக்குது. கங்கண காரியம் இன்னைக்கு தடுமாறி நிக்குதாயா? தடுமாறி நிக்கிற காட்டி காரியத்தை இன்னைக்கு தடை இல்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இது கடைக்கூர்ல நடக்க வேண்டியது இன்னைக்கு நின்னு போச்சு. இது தடை இல்லாத நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா தாயி? இது மந்திரமோ மாயமோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லையாயா? இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாத பேசி இன்னைக்கு சிக்கலை கொண்டு வந்து விட்டு இன்னைக்கு பொண்ணா கொஞ்சம் பாதம் மாறி போகுது. பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகிரிமா நில்லு, நேர்பாதை கொண்டு வந்து நிறுத்தி உன்ற உன்ற பாதை கொண்டு வரேன்னு சொல்றேன். கொண்டு வந்து நின்று இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்துறனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு வர நான் சொல்ற கடுக்கு வரணுமே. ரெண்டு வாரம் என் பட்டியல வந்து கையேந்து மூணு அமாவாசை வந்து கையேந்திட்டு போதாயி. மூணு அமாவாசைகளை முடிச்சு கொடுத்துறனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அமாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பறிச்சு சோறு சலகு பாக்குறனாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தள்ளிட்டு வாங்கிட்டு போ. இந்த கருப்பை கூட வந்து நின்று புத்தி கப்பிச்சுட்டு உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்தேன். போதுமா? போதும், வரப்போ தாயே அடியா, இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னைக்கு கடன் சும்மா தலைக்கு மேல ஏறி நிக்குது. இன்னைக்கு சிக்கலுக்கு விட கொடுத்து இந்த கடனையும் தீர்க்க முடியல. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நிக்குது. இன்னைக்கு இது மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். ஆதாயத்துக்கு வழி பண்றனாயா, ஆதாயத்துக்கு வழிவகை பண்ணி அதுல இருந்து மீட்டு கொடுத்து கடன் அடைச்சு கொடுக்கறனாயா. உண்டான முயற்சி நல்லபடியா முயற்சி பண்ணணும். ஏன்னா தான் நான் நின்ட்டீனே என்னையும் சொல்லக்கூடாது, புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பு உத்தரவு கொடுக்கறனாயா, வியாபாரத்துக்கு முயற்சி பண்ணு, அதுல பத்து பணம் கொண்டு வந்து தரனாயா, அதுல இருந்து மீட்டு கொடுத்து தப்பிக்க வச்சிருப்போம். அதே மாதிரி இன்னொன்னு உள்ள போட்டு அழுதுகிட்டு நிக்கிறியாயா, அதுக்கு நான் விட கொடுக்கற தகிரிமா நில்லு, சில சிக்கலை பண்ணுவனாயா. நீங்க ரெண்டு பேரும் அமைதியா நின்னுக்கோன்னு, புரிஞ்சுதா? தங்கத்தை கைப்பற்றி போடலாம். போ வரப்போ.
வாங்க, இப்படி வந்துருங்க. வாங்க, முன்னால வந்துருங்க.
தாயி எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாமாயா. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு, நீ போட்ட முறையை மூணே முக்கால் நாளையில முடிச்சு கொடுத்தனாயா. உனக்கும் மாற்றத்தை கொடுத்துருக்க. இன்னொரு புதிய வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா கூட பிறந்த கண்ணுக்கு, அதுவும் நீ நினைச்சபடியே முடிச்சு கொடுத்துற. இந்த அமாவாசைக்குள்ள அதிசயத்தை காமிக்கிற போதாயா.
பன்னெண்டு போ, பன்னெண்டு வா, முன்னால போய்
அடியா தாயி, ஆங்கார கருப்பு கோட்டையில் வந்து இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்குதாயா? இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. இன்னைக்கு உனக்கும் மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குதாயா? நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத ஒரு பக்கம், நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, இன்னைக்கு நோய் நொடி நீக்க முடியல.
இதை நல்லபடியா முடிச்சு கொடுத்து மத்த காரியத்தை பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஓட்டி மகள, இது நோவும் இல்ல நொடியும் இல்லையாயா? இன்னைக்கு பட்டியல நடந்தரத்துல இன்னைக்கு சிக்கா பண்ணி போட்டாங்க ஐயா. இதுல இருந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னா நான் சொன்ன கடுவுக்கு வந்து நில்லு, ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இந்த அம்மாவாசைக்குள்ள மாற்றத்தை கொடுத்துறேன். அடுத்த அம்மாவாசைக்குள்ள உன்னை தங்க வைக்கிற மாட்டம் அங்கரிச்சு கொடுத்துறனாயா? மருந்து மாயன்னு கொண்டு போய் காசு பணத்தை இறக்க வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு. ஆலாமரம் தலையரமா தலை வச்சு இதே பட்டியல் உன்னை நிலையா நிக்க வைக்கிறேனாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்துறோம். போ வரணும். அடியா கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு வியாபார தொழில் கொஞ்சம் ஏனாதானா நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியாயா? அதே மாதிரி சில குறை ஒண்ணு மீளாம நிக்குது.
ஆமாங்க.
விடாப்புடியா பிடிக்கோனே. ஆங்கார கருப்பனை சாதாரணமா பிடிச்சா முடியுமா? கொடுத்து எடுத்தாச்சப்பா.
சரிங்க.
அந்த குறைய ஒன்னா கொடுத்து எடுத்துட்டுமா உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அப்படிங்கிற போது என்றதப்பா உன்னுதப்பா உடுடா உடாப்படியா பிடிக்கோனே. மற்ற தேவாதியாட்ட நீ நினைக்க கூடாதப்பா. ஆங்கார கருப்ப இந்த கத்தி முனை மேல நின்னு வீசுற அப்படின்னா இந்த பாத்து கருப்பனை ஊசி முனை மேல நின்னு கையேந்தோணுமப்பா. புரிஞ்சுட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாம். தொழிலையும் பெருக்கிறனப்பா, செல்வாக்கியும் பெருக்கிற. அதே மாதிரி தீராத குறை குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு தரணாயா. போ பாத்துக்கிறோம், போ வர சொல்லு, கூட்டிட்டு வா. அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு வாழ்றதா சாவறதா அப்படிங்கிற முடிவோட வந்து நிக்கிறியாயா? தொழில் முறை அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாது தவிச்சு வந்து நிக்குதாயா? தாயி நீ இருக்கிற தொழில் செய்யற இடம் சுத்தம் இல்லையாயா? கோட்டாம் புகுந்த அந்த அந்த இடம் வந்து கோட்டாம் புகுந்ததாயா? புரிஞ்சுதா? அது மெய்ய நிலை யார் வச்சாலுமே அது உழைக்க முடியாது. புரிஞ்சுதா? அந்த இடத்த மாத்து. உனக்கு நான் அள்ளிப்படியை வந்து அம்பாரம் போட்டு கொடுக்குறேன். அதுக்கு நான் ஆதாயத்துக்கு என்ன பண்றதுன்னு சொல்லி மனசுல கவலைப்பட்டுட்டு நிக்கிறியாயா? கவலைப்பட வேண்டாம். அதுக்கு நான் ஒரு வழி காமிக்கிறேனாயா. அந்த வழி பிரகாரம் போய் தொழில் முறை அமை அள்ளிப்படியா வந்துடுற. தொழில் தரமா செய்யணும். கொஞ்சம் ஏனா தானா நிக்கங்காட்டு இன்னைக்கு எல்லாம் இவ்வளவு தூரம் அலக்கழிச்சு போயிட்டியாயா? புரிஞ்சுட்டியா? தரமா செய்ய அள்ளிப்படியா வந்து போடலாம். அது ஆகாது மாட்டி போதுமா? கூட வந்து இருக்கிறப்போ போ வர்றம்போ. அடியா தாயே எதிரி தலைப்பட்டு நிக்கிறானாயா? சொத்தை அபகரிக்கணும்னு சொல்லி திட்டம் போட்டு நடந்துட்டு இருக்குது. அதுக்கு கூடவே பெத்ததும் சரி மத்ததும் சரி கூட வந்து நின்று கிளிய பறிச்சு பாக்குது. இதுல தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இதுல கோர்ட்டு கச்சேரி வில்லங்க சிக்கல் அத்தனையும் போய் பார்த்தாச்சு. எங்கேயும் போய் முடியாம கடக்கூர்ல இந்த கருப்பனை நம்பி வந்து நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்பை நானுக்கு தகுதிமா நில்லு. சொத்தையும் காப்பாத்தி கொடுத்துட்றேன், உன்னையும் காப்பாத்தி கொடுத்துறனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதிசயத்தை காமிப்பேன், அதிசயத்தை காமி.
அதுல ஒரு தேவாதி ஒண்ணு இருக்குதா,
ஆமாம் சாமி.
அது கொஞ்சம் தடுக்கல் பண்ணிட்டு நிக்குதா ஐயா, புரிஞ்சுதா?
கருப்புசாமி. சரிங்க.
அதை நான் பாத்துக்கிற தகிரி மண்ணில் பங்காளிய என்ன நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு முறை எப்படி என்னங்கிறது நான் சொல்றேன்.
சரிங்க.
அவன் சாந்தப்படுத்தி போடலாம், அதுல இருந்து மீட்டு கொடுத்துட்றேன். இது சத்திய வாக்கு. போ, இந்த நீ இதை பத்திரமா வச்சுக்கா. நீ எப்படி பண்றியோ பண்ணாயா. மண்ணு கையெழுத்து கையெழுத்து போட்டாத, பத்திரத்தை கொடுத்துறாத. கொடுத்துட்டீங்கன்னா முதல வாயில போற மாதிரி மாட்டிக்குமாயா. கேட்டுட்டு நிக்கிறாங்க. ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். எடுத்த பக்கமே கொண்டு விசிறி போடு. எத்திரி முட்டிட்டு ஓடணும் போ.
வாங்கம்மா வாங்க.
நோய் நொடியோட ஒண்ணு வவுத்து பிரச்சனையோட இன்னைக்கு கத்தி வைக்கணும்னு சொல்லி ஒண்ணு வந்து நின்னுட்டு இருக்குதுடா. ஒரு பொண்ணா வாக்கு வந்து நில்றா தாயி. ஓட்டி மகளை மங்களி கொஞ்சம் இன்னைக்கு தடுமாறி போதா. இன்னைக்கு ஆதாயத்தை நீ கைவிட்டு நிக்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா ஓட்டி மகள ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. இந்த பட்டியல உடைக்க மாட்டேன். அடையாளம் ஒண்ணு போடுவனாயா. அந்த அடையாளம் போட்டதுக்கு அப்புறம் உன்ற பட்டி பால் போல பெருகு. பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்தில வைக்கிறனாயா. விட்டதெல்லாம் மீட்டு கொடுத்தா நீ அங்கலா போட்டுட்டு கிடக்காத. என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். ஈடு முறை போட்டிருக்கிறேன், அந்த முறையை நடத்தி கொடுத்துறனாயா. போ வரணும். ஒன்னா போட்டி மகளை வகுத்து தொந்தரவு. இதுக்கு என்ன பண்றது? மருத்துவத்துல போனா என்னென்னமோ சொல்றாங்க. இது எப்படி என்ன நல்லது பண்ண முடியுமா? இது மந்திரமா மாயமா ஏதாவது மருந்து வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு நிக்கிறியாயா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இது உடம்பு ரீதியா வந்த தொந்தரவு தானப்பா. புரிஞ்சுதா? கோ உடச்சே பேசிட்டா உடச்சு பேசிட்டா அதை என்ன நோவுன்னு சொல்லணும்லடா. நான் தானே டாக்டர் இல்லையா? ஏய் குடல் இறங்கி போச்சாயா? புரிஞ்சுதா? மருத்துவத்தில் சொன்னாங்களா? ஒண்ணு பயப்படாதியாயா, கத்தி வச்சே தீரோன்னு உனக்கு நல்லது பண்ணி கொடுத்தனாயா. மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாம எண்ணி மூணு நாள் உன்னை நடையோட்டி காமிக்கல அப்படின்னா இந்த பாலத்து கருப்பன் போய்ச்சான்னு நினைச்சுக்கோ. நல்லா குஞ்சு குழந்தைகளை வந்து உள்ள பூந்து என்னை கையேந்தி வந்து இன்னைக்கு ஆலாமரம் தலையமா தலை வச்சு கொடுத்துக்கிறனாயா. அந்த ஆலாமரத்துக்கு வாதுக்கு வாது விழுதுக்கு விழுது கூட்டித்தான் கொடுப்பன ஒழியா குறைக்க மாட்டேனாயா. அதே மாதிரி போதாயி மருத்துவத்தை பாரு, நல்லது பண்ணி கொடுத்துட்றேன். தங்க வைக்கிற மாட்டை அலங்கரிச்சு கொடுத்துட்றேன். அப்படியே வேண்டின பிரகாரம் நடத்திடுறோம். ஏ அடியா ஆனா போட்டி மக இந்த ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு நிக்கல அப்படின்ட்டு தான் இன்னைக்கு பட்டி அத்தனை மணிக்கு திக்கால் கொண்டா ஓடி இருக்கப்பா. நடியா இன்னைக்கு எதிரியும் சம்மாரம் பண்ணி வச்சிருக்கப்பா. உன்னை கண்டவ பயந்தோட இருந்தாயே, புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் முறை உன்னை பழையபடியே பெருகு பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துருவனாயா. உஷாரா புடிச்சுக்கணும், புரிஞ்சுதா? கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்கிற. ஒரு பூமி ஒண்ணு வாங்கலாம்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு நிக்கிறியா?
அது மேற்கு தலைவாசலே, அதை வாங்கலாமா வேண்டாமா கேட்டா அப்பா வேண்டாம் பாரு. என்ன அண்ணன் தம்பி கூட்டு போட்டுடலான்னு பாக்குறீங்க இல்லையா? வாங்கி கை மாத்துறதுன்னா வாங்கலாமாப்பா, அதே இடத்துல இருப்பிட வைக்கலாம்னா அது ஆகாது. நீயே முடிவு பண்ணிக்க. என்ன சொல்ற?
கை மாத்திக்காதுப்பா.
போ லாபத்தரம்போ போதுமா?
சரி வா.
வாங்க வாங்க சார், வாங்க சார்.
தாயி ஆனாமரம் தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்க. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையிலேத்தி நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிதாயா. போகாத மருத்துவம் இல்லை, போகாத தேவாதி இல்லை, போகாத பக்கம் இல்லை. இன்னைக்கு உடம்பு தொந்தரவு, உள்ளத்துலயும் தொந்தரவு உண்டா இல்லையா தாயி? இதுக்கு விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. ஒன்னா இது உங்களுக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லையாயா. புரிஞ்சுதா? நீ எத்தனை செலவு பண்ணாலும் இது வீணாத்தான் போகுமோ வழியா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். தங்க உங்கிற மாட்டை அலங்கரிச்சு இதே பட்டியல் இன்னைக்கு தங்கத்தாயம் போட்டு தந்துறனப்பா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே, வர முடியுமா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க சொல்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போக சொல்லு. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனப்பா. நடைக்கு நட படிக்கு படி மேட்டு வாரக்கடு முறுக்கு மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கடு முறுக்குல முடிச்சு கொடுத்துறனாயா. இது சத்தி வாக்கு தகுதிமப்பா.
நல்லா
வாரிசு வேணுமா?
பேச.
வம்சாவளி தலையோடுமா?
கண்டிப்பா தலையும்.
அப்படியே பிடிப்பீங்களா?
ஆமாங்க.
புடிச்சு வந்துட்டா நானே வந்து பிறக்கணும் போ.
வாங்க சார், வாங்க சார். ஆமா, போ. தள்ளி நில்லு.
தாயே அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே. நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரியா ஆறா பெருகி நிக்க என் பட்டியல வந்து நிக்கிதாயா. தொட்டதெல்லாம் நட்டா எந்த பக்கம் போனாலும் காரியம் நடத்த முடியல. நீ காரியம் தவுந்து தவுந்து போகுது. இந்த முனமுறியால இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? உத்து போட்டு நடத்தி தரேனாயா. ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். அது போக மனசுக்குள்ள பொங்கிட்டு இருக்கிற காரியத்துக்கு முடிவு கட்டி போடுறேனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கணி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி பாயிட்டு போ. இன்னும் உடச்சி பேசி விடாயா வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். முடிச்சு கொடுத்துருப்போம்.
பக்கத்துல வராதீங்க, லேடிஸ் பக்கத்துல வராதீங்க.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு முறை கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
முறையை முடிச்சு கொடுத்துருந்தாயா.
சரிப்பா, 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 சரிப்பா,
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். ஒரு பாதை காமிச்சிருக்கேன்னப்பா, அந்த பாதையில போய் பாரு. எந்த விதத்திலையும் பங்கம் இல்லாம உன்ற காரியத்தை முடிச்சு உன்னை கைப்பற்றி கொடுத்தார்.
சரிப்பா,
போதுமில்ல போவார்.
சரிப்பா.
அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்குதே. இன்னைக்கு பட்டியும் தடுமாறி போச்சு, இல்லமும் தடுமாறி போச்சு, தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்னமா பட்டு போச்சு, தலைக்கு மேல சமையும் சேர்ந்து போச்சு. இன்னைக்கு வாழ்வா சாவான் வந்து நிக்குதாயா. நாலா பக்கம் ஈட்டி பாயுது. இதுல இருந்து விட கொடுக்க முடியாது முழிச்சிட்டு நிக்கிறியா இல்லையா? இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஏமாந்த போல பொழைச்சிருச்சே. டக்கு டக்குன்னு பதில் வரணும்.
பேசு சாமி, கொஞ்சம் பேசு.
இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும்னா நான் சொல்ற கடுக்கு வரணுமே.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு, கவலைப்படாத, உடைக்காம பேசுற, மரபொருளா பேசுற, புரிஞ்சுதா தாயி? இந்த ஆங்கார கருப்பை விடை கொடுத்து தங்கத்தாயம் போட்டு கொடுத்துறனாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியோட அரைப்படி நல்லெண்ணையோட வந்து முறை செலுத்தி முறை பாயிண்ட் போ. காரணத்தோட மறுபடியும் சொல்றேன், வந்து நில்லு. ஒன்பதாவது நாள் இந்த கருப்பை நான் அடையாளம் போடுறேன். போதுமா? இந்தா போ.
வா. அவங்கள பேச சொல்லுங்க.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, இன்னைக்கு கையூட்டும் போயிட்டுதாயா? நல்லா இன்னைக்கு கையிட்டு போனது நீ கை கொண்டு சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? நீயும் எத்தனையோ தேவாதி கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, இனி கைப்பற்ற முடியாம நீ கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்னு இதுக்கு ஒரு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகரிமா நில்லு, ஆலாமரம் தலைவர் மாதிரி மீட்டு போடலாமே, புரிஞ்சுதா? மீட்டும் கையில ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பாயா? இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி உறவாடி கெடுத்து போட்டாங்க, மீட்டு போடலாம் போ. ஐயா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தீராத குறையோட வந்து நிக்குதே இல்லையா?
சொல்லுங்க சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு வந்து என் பட்டியல வந்து கையேந்திட்டு நிக்குதப்பா, உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு ஒன்னும் அங்கலப்பட வேண்டாம், நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா தகுதி பண்ணல, புரிஞ்சுதா? அதுல அப்படி சொல்றாங்க இதுல அப்படி சொல்றாங்கன்னு சொல்லி நான் குழப்பிட்டு நிக்க வேண்டாமாயா? இந்த பாலத்துக்கு இருப்ப தாயும் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, நான் சொல்ற கெடு வரைக்கும் என்னை முழு மனசோட வந்து நின்னுட்டா அப்படின்ட்டா இந்த பாலத்துக்கு கருப்ப நானே வந்து உனக்கு வம்சாவளிக்கு பொறப்புனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரி சார்.
அது போக சில குழப்பத்தை வச்சுட்டு நிக்குது, அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு கூட வந்து நிக்கிற.
சரி சார். சரி சார்.
என் பட்டிக்கு மூணு வாரம் நாலு அமாவாசை வரணும்.
சரி சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி பசுமாட்டு நெய், புரிஞ்சுதா தாயி?
வந்துடுறேன். சரிங்க சார். சரிங்க சார்.
அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் ரெண்டு செவ்வாழை பழத்தோட என் பட்டி கவலைப்படாத தாயி, இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? இந்த குறையும் நீக்கி கொடுத்து உன் வட்டிக்கும் பேர் வாங்கி உன்ற குலத்தையும் தலையை வச்சு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தரனாயா, ஒன்று பயப்பட வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க
இன்னைக்கு ராத்திரி உன்ற சொப்பனத்துல வந்து ஒரு குறை சொல்லுவனாயா, அந்த முறை பிரகாரம் நடந்து வா, முடிஞ்சுதா?
சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், இந்த குறையை தீர்த்து கொடுத்துறனாயா.
சரி.
வர்ற வாரம் முறை செலுத்தி முறைதலி பாயிண்ட் போ, வார கெடு முடிக்கல மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
சரி. சரிங்க.
இது இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடு. இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிடணும். வாங்கிக்கா, நீ நவரா கிட்டால
நீ நகருமா, நகருமா.
நீ வாங்கம்மா.
இதை வந்து இல்லத்துல கொண்டு போய் முன்னாடி கட்டிடாயா. இதை இல்லத்துல கொண்டு போய் தேவாதி இருக்கிற பக்கம் வச்சிரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் போ.
பாத்துறேன்.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருகிட்டு நிக்கிறிய. இன்னைக்கு காரி மத்தன் இன்னைக்கு தவணையாவே போய்கிட்டு இருக்குது. தொழில் முறையும் இன்னைக்கு சின்ன பின்ன போட்டுட்டு நிக்குது. இன்னைக்கு தலைக்கு மேல சுவாமியும் ஏறி போச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கும் வழி தெரியாம இன்னைக்கு பட்டி படுகொலை சாட்சி போட்டாங்கப்பா.
ஏறி போச்சு. ஆமாங்க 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 ஆமாங்க
புரிஞ்சுதா? ஆலமரம் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு மூணாண்டு காலம் ஆகுதப்பா.
ஆமாங்க ஆமாங்க.
மூணாண்டு காலத்துல இந்த ஆறு மாச காலத்துல ஒண்ணுமே ஜமாளிக்க முடியாம என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம தவிச்சு வந்து நிக்குதாயா.
முடியலைங்க முடியலைங்க. ஆமாங்க ஆமாங்க.
உறவாடி கெடுத்து கூடவே காலச்சுத்திரமாம கொத்தி வேடிக்கை பார்த்துருச்சப்பா. ஒண்ணு கலங்க வேண்டாம்.
சரி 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 சரி
இதுக்கெல்லாம் விட கொடுத்து தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கின்ற காரியத்தையும் மீட்டு கை கடங்காத போறதை அடக்கி கொடுத்து பேர் வாங்கி போடலாம்.
சரி சரி போதும்.
போதுமா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே.
சரிங்க, வந்துடுறேங்க
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார் படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
வந்துடுறேங்க வந்துடுறேங்க. சரிங்க
வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா அடுத்த வாரக்கெடு முடிக்குள்ளாரையும் மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரிங்க சரி
அமாவாசை கெடு முடிக்குள்ள அள்ளி படி அளந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு கொடுத்துறேன்.
சரி.
இது சத்தியவாக்கு. அதை வைத்தியக்கு நிக்காது.
படி
தாயே பொட்டி மகளை, நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியா? ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்குதாயா இல்லையா? இன்னைக்கு அது போக இல்லத்துக்குள்ளே தெளிவு தெரிய மாட்டேங்குதா? இன்னைக்கு பட்டி அத்தனை நிக்கி உனக்கும் உனக்கும் மொண்டிக்கட்டில் நிக்குது, பட்டியும் மொண்டிக்கட்டில் நிக்குது. இதுல இருந்து விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா? நீ எத்தனையோ பக்கம் போய் கையேந்திட்டிய, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிற. தாயே கட்டில போட்டுட்டாங்க ஐயா, கட்டை தெரிச்சு கச்சேரி வீதியில விட்டுருக்குறாங்க. கட்டை நான் வெட்டணும், புரியுதா? முடிச்சு உன்னை வாழ வச்சு உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்துறேனாயா. என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா, வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? ஓடு. அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா, அத்தனை படுகளத்தையும் மீட்டு போடலாமப்பா. இந்த பாலத்து கருப்பு இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நொடிக்கு நொடி வருவோம் முடிச்சுக்கோ.
சரி சரி.
இந்தா ஓ வரப்பா.
தள்ளி
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருக்கி இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்று இன்னைக்கு பத்தி அத்தனையுமே இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நீ கைவிட்டு போய் நிக்குது. இதுக்கு விடக்கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியே, ஏமாந்த போல பொழச்சிட்டியாயா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு இன்னைக்கு எடை போட்டு பாக்குது. இதுக்கு விட கொடுத்து அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற உண்டா இல்லையா?
கையும் காலையும் நின்று கிடக்கு சாமி.
இப்ப நான் சொல்றது என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்?
பேசு, சொல்றது கேளு.
எத்தனையோ தேவாதிட்டு போயாச்சு, எத்தனையோ பக்கம் போயாச்சு, ஒரு பக்கம் காரியம் கை கூடாது. நீ கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதுல ஒரு சின்ன குழப்பம் ஒண்ணு இருக்குதாயா? அந்த குழப்பத்தை நீக்கிட்டோம்னா காரியத்தை மீட்டு போடலாம். நான் சொல்ற கெடுவுக்கு வரணுமா? மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் இருபது சந்தன வெள்ளம் ஒரு பன்னீர் பாட்டிலோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. இந்த பாலத்து கருப்பு உனக்கு திசை காமிக்கிறனாயா? திசை காமிச்சு உன்ற காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்தாரு. போ வரப்போ.
தள்ளி நின்று பதில் பேசுங்க.
தாயே ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
பொட்டி பகல இன்னைக்கு ஒன்னும் சமாளிக்க முடியலையா?
சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியாம இன்னைக்கு என் பட்டியல வந்து இன்னைக்கு அத்தனையுமே இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குது. இந்த பட்டியை இன்னைக்கு வெள்ளாமை காமி அப்படி வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க, ஆமாங்க.
தாயே ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குது பொண்ணா உண்டா இல்லையா? இன்னைக்கு எண்ணியதும் கை கிடைக்க மாட்டேங்குது, விட்டதும் பிடிக்க முடியல, இருக்கிறதும் கைவிட்டு போய் நிக்குதாயா? மரபொருளா சொல்றது புரிஞ்சுட்டியா? இதுக்கெல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க.
தாயே ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா?
சரி.
அந்த ஆயா ஒன்றும் செய்யலன்னு சொல்லி கவலைப்படாத.
ஆ.
செய்ய முடியாதாயா? செய்ய முடியாதுன்னா அந்த ஆயாளுக்கு சக்தி இல்லைன்னு இல்லை, புரிஞ்சுதா?
சரி, சரி.
ஆகாததுல இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி பட்டி முடைக்கு வேடிக்கை மாட்டாங்க ஆயா. அதுக்கு தான் இங்க அனுப்பிச்சு வச்சுக்கிறேன். அந்த தேவாதி விடாத கும்பிடு, புரிஞ்சுதா?
சரிங்க, சரி.
இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா குத்தி கப்பு சுத்தி என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
சரிங்க. சரி.
விடை எப்படி கொடுக்குறேன்னு பாரு.
சரி.
தங்கத்தாயம் போட்டு தரேனாயா, போதுமா?
சரிங்க, சரி.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும்.
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி.
சரி. சரி.
முறையா உன்ற கூடவே வந்துருவேன், புரிஞ்சுதா?
சரி, சரி.
வந்து அங்க ஒரு அதிசயத்தை நடத்துறேன் பாரு, மத்ததை மீட்டு போடலாம், போதுமா?
சரி. சரி.
ம்.
தள்ளி.
தள்ளி நில்லு.